Hi friends, welcome to Money Plant channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன ஏர்னிங்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Charge Buddy அப்படிங்கிற ஒரு ஆப்பை தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இது லான்ச் ஆன டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா இருபது மே மாதம். ஓகேவா? இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லான்ச் ஆகிருக்கு. ஓகேவா? ஸோ ஸோ இந்த ஆப் பார்த்த உடனே உங்களுக்கு எல்லாத்துக்குமே தோணியிருக்கும், இது வந்து நம்ம ஆல்ரெடி பண்ணியிருந்தோம், வேர்ல்டு ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் பண்ணியிருந்தோம். அது வந்து கரெக்டாக ரெண்டரை மாதம் போயிருந்து. ஓகேவா? ஸோ நல்ல ஒரு ப்ராஃபிட் கொடுத்த ஆப்பு. ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்களுக்கு நல்ல ப்ராஃபிட்டாக இருந்திருக்கும். லாஸ்ட் ஸ்டேஜில் ஒரு ஆஃபர் போட்டு தான் க்ளோஸ் பண்ணாங்க. ஓகேவா? ஸோ இந்த ஆப்லேயுமே ஆஃபர் போட்டு க்ளோஸ் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் குரூப்பில் வந்து அலர்ட் பண்ணிடுவேன். அதாவது என்னோடய கீழே group link கொடுத்துருக்கேன். ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இப்போதைக்கு இந்த ஆப்பில் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு செகண்ட் பிளான் தவிர வேறு எதுலேயுமே ஹை அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவே பண்ணாதீங்க. ஓகேவா? ஸோ இப்போதைக்கு இதில் ஐநூறுரூபா ஆயிரத்தி ஐநூறுரூபா பண்ணிக்கலாம். ஓகேவா? ஐநூறுரூபா நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு பதினாறுரூபா வரும். ஓகேவா? ஸோ ஆயிரத்தி ஐநூறுரூபா பண்ணும்போது ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு ரூபா வரும். பார்க்க கம்மியாக தான் அந்த மாதிரி இருக்கும். பட் இதில் வந்து கொஞ்சம் ஆப் வந்து நல்லாயிருக்கு. ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு நீங்கள் ஜாயின் பண்ண உங்களுக்கு வந்து ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்துடும். அதாவது ரெண்டு நாள் ஃப்ரீ பிளான். ஓகேவா? ரெண்டு நாள் மட்டும்தான் வரும். அது வந்து நம்ம வந்து விட்ரா பண்ணிக்கலாம். ஓகேவா? அதாவது நம்ம இன்வெஸ்ட் பண்ணால் மட்டும்தான் நம்ம விட்ராவல் பண்ண முடியும். ஸோ அதனால் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ஒன் வீக்குள்ளே மட்டும், அதாவது என்னோடய டீம் மெம்பர்ஸ்க்கு நான் சொல்கிறது, இந்த ஒன் வீக்குள்ளே மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹை அமௌண்ட் போடாதீங்க, மினிமம் மட்டும் போட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா இப்போ நீங்கள் ஐநூறுரூபா போட்டாலும் அதில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் தான் கொடுத்துருப்பாங்க. ஆயிரத்தி ஐநூறுரூபா போட்டாலும் முந்நூற்றி சாரி ஃபைவ் ஹண்ட்ரட் டேஸ் கொடுத்துருக்காங்க. அப்படி தானே? அப்படிங்கும் போதுல அவ்வளோ நாளில் அந்த ஆப் வந்து ரன் ஆகாது. ஓகேவா? ஸோ இப்போ வேர்ல்டு ஃபார்ம்லேயும் பார்த்தோம்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் கொடுத்தாங்க. ஆனால் அவ்வளோ நாள் ரன் ஆகலை. கரெக்டாக ஒரு ரெண்டரை மாதம் தான் ரன் ஆச்சு. ஓகேவா? ஸோ அப்படிங்கும்போது அந்த ஆப் வந்து நல்லா ப்ராஃபிட், ஃபஸ்ட்லேயே ஜாயின் பண்ணவங்க நல்லா ப்ராஃபிட்டில் இருப்பாங்க. ஸோ இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஆயிரத்தி ஐநூறு. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு செகண்ட் தவிர வேறு எந்த ஒரு பிளானுமே போட வேண்டாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இதில் வந்து உங்களுக்கு ரீசார்ஜ் பண்ணதும் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்துடும். ஓகேவா? ரெண்டு நாளைக்கு உங்களுக்கு ஃப்ரீ பிளான் வரும். ஓகேவா? அது போக இதில் சின்ன டாஸ்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது வந்து ஒரு நூறுரூபா வரைக்கும். ஓகேவா? இதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட் வந்து டெய்லி எப்படி ரிசீவ் பண்ணணும் அப்படின்னா இதில் my device அப்படின்னு இருக்கலாம். ஸோ இதை கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து ஃப்ரீ பிளான் உள்ளது இந்த இருக்குது. ஓகேவா? ஸோ இது வந்து ரிசீவ் பண்ண பண்ணிக்கலாம். காலர் அப்படின்னு கொடுத்தோன்னா ஆட் ஆயிரும். அதே மாதிரி நம்ம இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டுக்கும் உள்ளதும் காலர் அப்படின்னு கொடுத்தோன்னா நம்ம வேலெட்டில் வந்து ஆட் ஆயிரும். நெக்ஸ்ட் இதில் ஃபைனான்ஸ் அப்படின்னு ஒரு பேஜ் இருக்குது. ஸோ இது வந்து யாரும் ட்ரை பண்ண வேண்டாம், விட்டுருங்க. இல்லை விட்ராவல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மினிமம் விட்ராவல் முந்நூறுரூபா இருந்தால் விட்ராவல் பண்ணிக்கலாம். டேக்ஸ் வந்து இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் கொடுப்பாங்க. ஓகேவா? கொஞ்சம் டேக்ஸ் அதிகமாக இருக்கிறது எல்லாம் கொஞ்சம் நல்லா போயிட்டுருக்கு. ஸோ வேணுங்கிறவங்க இந்த ஒன் வீக்கில் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஏன்னா இப்போ வேர்ல்டு ஃபார்மில் பார்த்தோன்னா பதினெட்டு பர்சன்டேஜ் டேக்ஸ் பிடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் கொஞ்ச நாள் போக விட்டு எக்ஸ்ட்ரா ஒரு டென் ருபீஸ் பிடிச்சிருந்தாங்க. ஓகேவா? ஸோ இன்றைக்கி விட்ரா கொடுத்தீங்க அப்படின்னா நாளைக்கு வந்து ரிசீவ் ஆயிரும். ஓகேவா? ஸோ விட்ராவல் எப் எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரை அப்படின்னா காலையில் பதினோரு மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் நம்ம விட்ரா பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த ஆப்பில் ரீசார்ஜ் பண்ணுற மெத்தட் எப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதில் ரீசார்ஜ் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் என்ன அமௌண்ட் போடுறோமோ அதை டைப் பண்ணிவிட்டு இதில் ரீசார்ஜ் ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா யூபிஐ அப்படின்ட்டு வரும்.
இதில் இந்த யூபிஐ மெத்தட் கீழே வந்து கன்ஃபார்ம் அப்படின்ட்டு இருக்கலாம். ஸோ இதை கொடுத்தி கொடுத்தீங்க அப்படின்னா எந்த பேமெண்ட் பேஜோ அந்த பேமெண்ட் பேஜ் வரும். இதில் பேடிஎம்மில் பண்ணுறோம் அப்படின்னா பேடிஎம்மில் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் வேறு எந்த இதில் பண்ணுறீங்களோ அதில் பே பண்ணிக்கோங்க. பே பண்ணி முடித்ததும் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் உங்களுக்கு வந்து ஆட் ஆயிரும். அப்படியே ஆட் ஆகலை அப்படின்னா உங்களோட ஃபோன் நம்பர் போட்ட பேஜும் நெக்ஸ்ட்டு நீங்கள் பேமெண்ட் பண்ண பேஜையும் அந்த கஸ்டமர் சர்வீஸ்க்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்கு உடனே ரிப்ளை பண்ணிடுவாங்க, ஓகேவா? ஸோ கஸ்டமர் சர்வீஸோட சப்போர்ட் எல்லாமே இதில் நல்லாயிருக்கு. நெக்ஸ்ட்டு இதில் இன்வெஸ்ட் பண்ணவங்க கஸ்டமர் சர்வீஸை கான்டாக்ட் பண்ணி அதில் குரூப் லிங்க் கொடுப்பாங்க, ஓகேவா? ஸோ அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்து கரெக்டாக எயிட் டு எயிட் தேர்ட்டிக்குள்ளே ஒரு லிங்க் மாதிரி கொடுப்பாங்க, ஓகேவா? கோடு கொடுப்பாங்க. அந்த கோடு யூஸ் பண்ணிட்டோன்னா அதுலேயும் கொஞ்சம் அமௌண்ட் வரும், ஓகேவா? ஸோ இந்த ஆப்பில் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த வீக்குள்ளே மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நல்லா போகுது அப்படின்னு சொல்லிட்டு யாரும் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்காதீங்க, ஓகேவா? ஸோ இது போக நெக்ஸ்ட் இதில் ஒரு பெனிஃபிட் என்ன இருக்குது அப்படின்னா, ஸோ இதில் வந்து உங்களுக்கு கீழே ஃப்ரெண்ட்ஸ் இன்வைட் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு கீழே ஒரு ஃப்ரெண்ட் வந்து இன்வைட் பண்ணியிருக்கீங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இரநூறுபா வரும். மூணு பேர் இன்வைட் பண்ணியிருக்கீங்கன்னா அறநூறுபா, அஞ்சு பேர் இன்வைட் பண்ணியிருக்கீங்கன்னா தௌசண்ட் வரும், ஓகேவா? ஸோ இதை வந்து ரிசீவ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆப்பில் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த வீக்கில் மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு செகண்ட் பிளான் தவிர ரொம்ப ஹை அமௌண்ட் எதுலேயுமே போடாதீங்க. சின்ன அமௌண்ட் போட்டு ரொட்டேட் பண்ண பாருங்கள், ஓகேவா? இந்த ஆப்போட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கம்பல்சரி அப்படிங்கிறது கிடையாது ஆப்ஸை பொறுத்த வரைக்கும். ஆப்ஸ் அப்படிங்கிற மோஸ்ட்டில் ரிஸ்க் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து உங்களோட ஓன் ரிஸ்க் தான், ஓகேவா? ஸோ இன்வெஸ்ட் பண்ணணும் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ கீழே என்னோடய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்து long term apps, activity based இந்த மாதிரி ஆப்ஸ் பற்றின அப்டேட் எல்லாமே கொடுத்துருக்கோம். இப்போ சா சார்ஜ் புட்டி ஆப் போடுறோம்ல, ஸோ இந்த ஆப் வந்து எப்போ க்ளோஸ் ஆகும் அப்படிங்கிற அப்டேட் எனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் இன்ஃபார்ம் பண்ணிடுவேன் குரூப்பில். Okay friends, thank you.